வணக்கம். நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் பெரவள்ளூர் தூளி அம்மன் கோவில் திருவாச்சி திருவிழா இன்று நடைபெற்றது. கிராம மக்கள் அம்மனுக்கு விதவிதமான படையலிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பெரவள்ளூரில் அருள்மிகு தூளி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. கிராம தேவதை தூளி அம்மன் நீண்ட நெடுங்காலமாக ஊர் எல்லையில் காவல் தெய்வமாக நின்று தங்கள் ஊரை நோய் நொடியின்றி காத்து வருவதாக இப்பகுதி மக்களின் நம்பிக்கையாகும். இக்கோவிலில் நான்காண்டுகளுக்கு ஒருமுறை ஆடி மாதத்தில் நடைபெறும் திருவாச்சி திருவிழா என்ற படையல் திருவிழா சுற்று வட்டாரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. பதினோராம் தேதி துவங்கிய திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளான கரகம் எடுத்தல், அம்மனுக்கு கூழ் வார்த்தல், வாடை பொங்கல் வைத்தல் உள்ளிட்ட சம்பிரதாயங்கள் விமர்சையாக நடந்து வந்தது. திருவிழாவின் உச்சகட்டமாக இன்று காலை மேலதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் பக்தர்கள் புடைசூழ தூளி அம்மன் திருவீதி உலா புறப்பட்டார். வீதி உலாவின் போது கிராமத்தில் உள்ள அத்தனை வீடுகளிலும் பக்தர்கள் அம்மனுக்கு பிடித்தமான அதிரசம், முறுக்கு, கடலை உருண்டை உள்ளிட்ட பலகாரங்கள் மற்றும் ஒன்பது வகையான பழ வகைகள் மற்றும் காய்கறிகளை படையலிட்டு கிடா வெட்டி தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். மிகவும் கோலாகலமாக நடந்த திருவிழா ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் ரவி உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.